சில தவிர்க்க முடியாத காரணத்தினால மணிமேகலை இன்னைக்கு இந்த ஷோல இதுக்கப்புறம் நம்ம கூட கண்டினியூ பண்ண மாட்டாங்க.
இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? குக் வித் கோமாளியில செப்டம்பர் ஃபோர்டீன் அப்ப செமிஃபைனல் ரவுண்ட் ஒரு எபிசோட் நடக்குது. அந்த எபிசோட்ல வந்து ஆங்கர் யார் இருக்காங்கன்னா ரக்ஷன் அண்ட் மணிமேகலை இவங்க தான் இருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா பிரியங்கா அவங்களும் வந்திருக்காங்க. ஸோ அங்க என்ன நடந்துச்சு, அங்க வந்து பாத்தீங்கன்னா நடந்ததை தாண்டி ஒரு சில விஷயங்கள், அதாவது ஒரு சில ஃபுட்டேஜ் வந்து நம்ம வந்து பார்த்தோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஆஹ் மணிமேகலை சொல்லியிருக்காங்களா, மணிமேகலை ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அதுல வந்து எந்த அளவுக்கு மணிமேகலைய பிரியங்கா டாமினேட் பண்ணிருக்காங்கன்றதையும் நம்ம பார்ப்போம். அது மட்டும் இல்லாம கூட இருக்கிறவங்க சேர்ந்து ஒரு சில விஷயத்தை வந்து பண்ணதுனாலதான் இன்னைக்கு இந்த ஒரு பிரச்சனை வந்திருக்குன்னு சொல்லி நம்ம கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியுது. ஏன் அப்படின்னா அங்க நடந்ததுதான் வந்து பாத்தீங்கன்னா திரும்ப இதே மாதிரி நடக்குது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு கிளைமா சொல்லியிருக்காங்க மணிமேகலை. சோ இது நடந்துச்சு. நிஜமாலுமே அவங்க அந்த ஷூட் விட்டு வெளியே போற காரணம் என்ன அப்படின்னு கொஞ்சம் கிளியரா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சில ஃபுட்டேஜ் சொன்னோம் பாத்தியா, அந்த ஃபுட்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா சேர்த்து பார்ப்போம்.
ஜட்ஜஸ் welcome பண்ணும்போது எப்படியான வார்த்தைகள்லாம் நீங்க யூஸ் பண்ணுவீங்க?
அதாவது ஒரு ஷோ வந்து பாத்தீங்கன்னா மணிமேகலை நம்பி கொடுத்துருக்காங்க அப்படின்றப்ப அவங்க தான் ஆங்கரிங் அங்க பண்ணுமே தவிர புதுசா வந்தவங்க யாருமே இது வந்து இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் சொல்லி கொடுக்க கூடாது. ஏன் அப்படின்னா அவங்கள நம்பி ஒரு ஷோ கொடுத்துருக்கும் போது ஸோ அவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். ஏன்னா மணிமேகலை வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெஷர் கிடையாது, அவங்க வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்னால ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆங்கரிங் நிறைய விஷயங்கள் பண்றாங்க. ஸோ கண்டிப்பா அவங்களுக்கும் டேலண்ட் இருக்கு. ஸோ அவங்களோட வே வந்து வேற மாதிரி இருக்கலாம். அதுக்கு வந்து பிரியங்கா தான் நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றது மிகப்பெரிய தப்பு. அதை தாண்டி இவங்க இவங்க தான் அந்த பிரியங்கா பக்கத்துல நிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனையை முதல்ல ஆரம்பிச்ச மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஆனா அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப போர்ட்ரேட் ஆயிட்டு இருக்கு.
சீசன் ஃபைவ் ஓட த காட் ஃபாதர் அவர்கள்.
இல்ல பிரியங்கா என்ன சொல்லியிருக்குன்னு அப்படின்னா, இல்ல இல்ல மணிமேகலை நல்லா தான் ஆங்கரிங் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தட்டி கொடுத்துருக்கலாம். ஏன்னா அவங்க சீனியரா இருக்கும்போது கண்டிப்பா வந்து ஜூனியர் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அதாவது ஒரு ஷோ வந்து டெலிகாஸ்ட் பண்ண போறாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம இப்படி சொன்னோம்னா கண்டிப்பா அவங்க இன்சல்ட் ஆகும்னு தெரிஞ்சிருக்கணும். ஆனா அதை அவங்க பண்ணல. அவங்க பிரியங்காவும் வந்து பாத்தீங்கன்னா நான் தான் எல்லா இடத்துலயும் நாம தான் அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பண்ணிருக்காங்க.
ரங்கராஜ் அவர்களுக்காக ஒரு பலத்த கைத்தட்டல்.
இதுல பாத்தீங்கன்னா கூட மாதம்பட்டி ரங்கராஜ் இருக்காரு, அவரும் சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அவர் கிண்டல் பண்ணிருக்காங்க மணிமேகலை. ஸோ அது மேபி அவங்க காமெடி எடுத்திருந்திருக்கலாம். ஆனா இது வந்து பத்தி நிறைய டைம் பண்ணும்போது அது கண்டிப்பா காமெடியா இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா இந்த ஷோ டெலிகாஸ்ட் பண்ணி மக்கள் எல்லாம் பார்ப்பாங்க. அப்ப என்ன நினைப்பாங்கன்னா ஸோ மணிமேகலைக்கு ஆங்கரிங் பண்ண தெரியல அப்படின்ற மைண்ட் செட்ல வந்து பாத்தீங்கன்னா பார்த்தாங்கன்னா என்ன பண்றது, ஸோ அவங்களுக்கு கெரியர் வேஸ்ட் ஆயிரும்ல.
இப்படி ஒரு இன்ட்ரோடக்ஷன்லாம் நான் விஜய் டிவில பாத்திருக்கேன்.
சரி,
ஆனா இப்ப எப்படி நடந்துச்சுன்னா,
முதல்ல நீங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா மேடம், இன்ட்ரடக்ஷன் கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆங்கர், அந்த ஷோக்கு ஒரு ஆங்கர் இருக்காங்கன்னா அவங்க அதை பார்த்துப்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம குறை சொல்றதுக்கு மேபி நீங்க வந்து தனியாக கூட கூப்பிட்டு சொல்லிக்கலாம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த ஸ்பாட்லயே இவங்க தான் பெட்டரா பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்கும்போது ஸோ அவங்களுக்கு என்ன ஃபீல் ஆகும் அப்படின்னா இது வந்து நம்ம ஷோ, நாம தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே சொல்லணும், ஆனா இவங்க வந்து பேசுறாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் போயிடும்.
குக்கு அப்படின்னு எங்களை காட்டிட்டு ஷோவோட சூப்பர் ஸ்டார்ஸ் நாங்க ஆங்கர்ஸ் இவங்க அடிச்சு.
இல்லையே, இதுல ஒரு தப்புமே இல்லையே. ஏன் அப்படின்னா ஷோவோட சூப்பர் ஸ்டார்ஸ்ன்றது வந்து பாத்தீங்கன்னா ஆங்கர் தானே. ஏன்னா ஒரு ஷோ வந்து ஸ்டார்ட், அதாவது ஸ்டார்டிங்ல ஆரம்பிச்சு அது எண்டிங் முடிகிற வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாவே அந்த ஆங்கரோட கையில தான் இருக்கும். அவங்க கிட்ட தான் அந்த ப்ரெஷர் இருக்கும். அவங்க தான் எப்படி ஹேண்டில் பண்றோம்னு வந்து பாத்தீங்கன்னா மைக்லேயே சொல்லிட்டே இருப்பாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஷோவை சூப்பர் ஸ்டார்னு சொல்லும்போது எந்த ஒரு தப்புமே இல்லையே. ஜட்ஜஸ்னா ஓகே, அவங்க ஜட்ஜஸ் வந்து அவங்க வந்து மார்க் பண்றாங்க, ஸோ இதெல்லாம் சொல்றாங்க, இதோட சரி தானே. அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா அவங்களும் ஒரு டேலண்ட் இருக்கு இல்லைன்னு சொல்ல. ஏன்னா அவங்கள சூப்பர் ஸ்டார்னு சொல்லி சொல்லக்கூடாதுன்னு சொல்றதுக்கு எங்க ஒரு இடமுமே இல்லை. ஏன்னா அவங்க தான் இந்த ஷோவை ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் கொண்டு போறவங்களே.
ஷோவோட சூப்பர் ஸ்டார்ஸ் ஆங்கர்ஸ் வந்தாச்சு. So, அடுத்ததா ஷோட சூப்பர் ஸ்டார்ஸ் ஆங்கர்ஸ் வந்தாச்சு.
இதுல அவங்களுக்கு அவங்களா கான்பிடன்ட் கொடுத்துக்கிறாங்க. ஸோ நாம தான் நம்மளை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெருசா எடுத்து சொல்லி ஆகணும். அதாவது ஆங்கர் வந்து புகழ்ந்து பேசுவாங்க இல்லைன்னு சொல்லி சொல்ல, ஆனா எல்லா இடத்துலயும் இப்படி பண்றாங்களா அப்படிங்கிறத நீங்க பாக்கணும். ஆனா அவங்க அப்படி பண்ணல அப்படின்றப்ப அந்த ஒரு ஸ்பாட்டை மட்டும் மெயின் பண்ணி அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இதை பத்தி இந்த விஷயத்தை பத்தி பிரியங்கா இவ்வளவு பெட்டரா ஆங்கரிங் பண்றாங்கன்னு சொல்லி எடுத்து சொல்றது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய தவறா தான் நான் பாக்குறேன். ஸோ உங்களுக்கு என்ன தோணுது?
உங்களை வந்து ஜட்ஜஸ் அப்படின்றாங்க.
ஓ, பத்து வருஷமா யாரும் அதை சொல்ல மாட்டீங்க.
இல்ல சார், இல்ல இல்ல இல்ல
பாருங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பத்து வருஷமா எங்களை சூப்பர் ஸ்டார்னு யாருமே சொல்லல, ஸோ நாங்க நாங்களே சொல்லிக்கிட்டோம். ஆனா இருந்தாலுமே கூட வந்து பாத்தீங்கன்னா இது கூட உங்களுக்கு பொறுக்கலையா அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த ஸ்டேட்மெண்ட்லேயே வந்து பாத்தீங்கன்னா மணிமேகலை ஒன்று சொல்லுவாங்க, அது என்னன்னு பாருங்க.
இல்ல அப்படி சொல்லல, கேளுங்க கேளுங்க, அவங்க தப்பா புடிச்சாங்க. இல்ல அப்படி சொல்லல, கேளுங்க கேளுங்க, அவங்க தப்பா புடிச்சாங்க.
அவங்க அதுக்கு விளக்கமும் கொடுக்குறாங்க. ஸோ நான் வந்து அப்படி சொல்லல, ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவங்க தப்பா புரிஞ்சுட்டாங்கன்னு சொல்றாங்க. அதை தாண்டி அவங்க சொல்றதுக்கு விடல, சொல்லவே விடாம போ போ அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவங்க சொல்றது எப்படி உங்களுக்கு புரியும்? அவங்க என்ன சொல்ல வந்தாங்கன்னு கேட்கவும் இல்லை. ஸோ உங்களோட ஒப்பீனியன் மட்டும் சொல்லிட்டீங்க. ஸோ அவங்க வந்து இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்கன்னு சொல்லி சொல்லிட்டீங்க. ஆனா மணிமேகலை அவங்க அந்த இடத்துல பேசவே விடலையே, தப்பு தானே?
இன்னில இருந்து இந்த ஷோக்கு ஒரே ஒரு ஆங்கர் தான்.
பேருமே இல்ல.
நீ நீ கிடையாது, ஒரே ஒரு ஆங்கர் தான், அது வந்து பிரியங்கா.
வாங்க.
இது என்னங்க அது? இது பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப இன்சல்ட் பண்ற மாதிரி இல்லையா? ஏன்னா ஒரு ஒரு ப்ரொடக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ஸோ அவங்க கிட்ட நீங்க தான் ஆங்கர்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதை தாண்டி ஒரு டெலிகாஸ்ட் பண்ற இடத்துல ஒரு சீனியர் வந்துட்டாங்க, அதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்க தான் ஆங்கர் அப்படின்னு சொல்லி சொன்னா எப்படி? அவங்க வந்துட்டு போற ஒரு ரெண்டு மூணு எபிசோடுக்காக அவங்கள வந்து இவங்க தான் ஆங்கர்னு சொல்லி சொல்லும் போது யாருக்கு தான் பெயினா இருக்காது. ஏன்னா உங்களை நம்பி ஒரு வேலை கொடுத்துட்டாங்க. அந்த வேலையை வந்து பாத்தீங்கன்னா நீங்க செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் சொல்லணும், இது தப்பா செஞ்சிருக்கா கரெக்டா செஞ்சிருக்காங்க. ஆனா செய்யும் போதே வந்து பாத்தீங்கன்னா இல்ல இல்ல சீனியர் வந்துட்டாங்க இனிமே அவங்க பார்த்தாங்க அப்படின்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா ஏற்கக்கூடிய விஷயமே இல்லை. அதுவும் ஒரு மீடியா ஃபீல்ட்ல வந்து பாத்தீங்கன்னா வாய்ப்புன்றது சாதாரணமா கிடைக்காது. ஏன்னா மணிமேகலை அவங்களே வந்து பாத்தீங்கன்னா கோமாளியா இருந்து இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா ஆங்கராவும் வந்திருக்காங்க. ஸோ அங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு எந்த ஒரு இடத்துலயுமே இடமே கொடுக்காம நீங்க வந்து இப்படி ஒடுக்கப்படுற போது அவங்க வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இன்சல்ட் ஆவாங்க. ஸோ இங்கதான் அந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள் வந்து பாத்தீங்கன்னா வெளியவே சொல்ல முடியாம அப்படியே போயிட்டு இருந்திருக்குது. ஆனா ஒரு ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா மணிமேகலையால கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்பதான் அந்த செப்டம்பர் ஃபோர்டீன் அப்ப அவங்க அந்த ஷோ விட்டு வெளியே போறாங்க. ஸோ வெளியே போனதுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சுன்றது சொல்றேன்.
எங்களுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல இன்ட்ரோடக்ஷன் குக்குக்கலாம்.
அப்படி ஆங்கரிங் சொல்லி சொன்னது மட்டும் இல்லாம அவங்கள கீழே அனுப்பிட்டு பிரியங்கா ஸ்டேஜ்ல கூட்டு வந்து இவங்க தான் ஆங்கர்னு சொல்லி பக்கத்துல கையெல்லாம் கொடுத்துட்டு போறாங்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த வகையில் நியாயம்? யாருக்கு தான் வந்து இன்சல்ட் ஆகாது? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது தான் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென்ஷன் அங்க கடுப்பாகுது. ஏன்னா நம்ம வேலையை ஒருத்தன் புடிங்கி இன்னொருத்தன் கிட்ட கொடுக்கும்போது பயங்கரமா இரிட்டேட் ஆகும். சரி, இந்த மணிமேகலை வெர்சஸ் பிரியங்கா இவங்களும் நடக்கிற பிரச்சனைகள் நடந்துச்சுல, அப்ப வந்து பாத்தீங்கன்னா அதை பத்தி மாகாப்பா ஆனந்த் இருக்கார்ல, அவர்கிட்ட ஒரு விஷயத்த கேட்டிருக்காங்க. ஸோ அவர் எவ்வளவு ஜென்யூனா பதில் சொல்லி காட்டுறதை மட்டும் பார்ப்போம். ஏன்னா அது ஜென்யூன்னு சொல்லி சொல்றோமா இல்லை எப்படின்னு தெரியல. ஆனா மேபி அவங்க வந்து பாத்தீங்கன்னா எனக்கும் அதுக்கும் சம்மதம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படின்றப்ப கண்டிப்பா அவங்க நிறைய ஒரு ஃபைட் நல்லா பண்ணியிருக்காங்க. அதாவது மணிமேகலை பிரியங்கா ரெண்டு பேத்துக்குள்ள மிகப்பெரிய பிரச்சனை இருக்குன்றது மட்டும் கிளியரா தெரியுது இவங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது. சரி, என்னன்னு பாருங்க.
அதில் இது பண்ண முடியாது. அது அவங்க ரெண்டு பேருக்குள்ள அடிச்சிக்கணும். ஒரு காட்டு வழியாக போயிட்டு இருக்காங்க, ரெண்டு யானை அடிச்சுதுன்னு வைங்களேன், அங்கே இறங்கி போய் நடுவில் சமாதானம்லாம் பண்ணுறதுக்கு போகக்கூடாது.
அவங்க அடிச்சுக்கணும் அப்படின்னு வந்து ஒரு ஃபன்னா சொல்லியிருக்காரு. பட் இருந்தாலுமே அவர் சொன்ன விஷயம் வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்க அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்காங்க. ஏன்னா ரெண்டு பேருமே உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸா தான் இருந்திருப்பாங்க. ஸோ கண்டிப்பா பிரியங்கா ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸ்னு தெரியும். ஆனா இருந்தாலுமே அவரு டீசெண்டா இது வந்து யார் மேல தப்பு என்னன்றதை வந்து நான் விவாதிக்க இடம் இல்லை, அது வந்து அவங்களோட பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ அதை தாண்டி அந்த பிரச்சனையில நாம உள்ள போனோம்னா, அதாவது அவங்க ரெண்டு பேத்துக்கு நடக்கிற பிரச்சனை இல்ல, நாம உள்ள போனா நம்மளை நசுக்கிட்டு போயிருவாங்க அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா கிளியரா அவரு இதை பத்தி எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு எதுவும் சொல்றதுக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படிங்கிறப்ப உனக்கு வந்து நல்லா தெரியுது. ஸோ பிரச்சனைகள் வந்து மிகப்பெரிய பிரச்சனையா போயிருக்கு அப்படின்றது மட்டும் நல்லா தெரியுது. ஆனா இதை பத்தி விஜய் டிவி வந்து ஒரு ஒரு வீடியோ வெளியே போட்டு போட்டால்தான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தெரியும். ஆனா அவங்க அப்படி பண்ணக்கூடிய ஆளா அப்படின்ட்டு நமக்கு தெரியல. மேபி பண்ண வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பிக் பாஸ்ல ஒரு சின்ன ஷார்ட் கிடைச்சாலும் வந்து பாத்தீங்கன்னா அப்படி இப்படின்னு மாத்தி இப்படின்னு பண்ணி ப்ரொமோ வந்து வேற மாதிரி போட்டுருவாங்க. ஸோ இதை பத்தி விஜய் டிவில இருந்து ஏதோ விளக்கம் வருமா அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனா பிரியங்கா கிட்ட இருந்து விளக்கம் வர எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ மணிமேகலை ஒரு வீடியோ போட்டு கிளாரிஃபை பண்ணியிருக்காங்க, இதுதான் நடந்துச்சு இப்படிதான் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி. ஆனா இருந்தாலுமே பிரியங்கா சொல்லும் போது தான் என்னன்றது தெரியும் அந்த கான்ஃபிளிக்ஸ்.
கூடாது, அது நம்மள நசுக்கி போட்டு அது மாதிரி போயிடும். ஸோ அதனால் இதை நம்ம எட்டுறதை வேடிக்கை பார்க்குறது நல்லது.
மாகாபா ஆனந்த் கிளியரா சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ உண்மையாலுமே அங்க என்ன நடந்துச்சு அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா மணிமேகலை சொல்ற ஸ்டேட்மெண்ட் வச்சு பார்க்கும்போது அங்க அவங்கள டாமினேட் பண்ணிக்காங்கன்றது மட்டும் நல்லா தெரியுது. பிரியங்கா வந்து மணிமேகலை டாமினேட் பண்ணிக்காங்க தெரியுது. ஸோ இன்னொரு பக்கம், அதாவது இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச விஷயமான ஒரு விஷயம் நான் சொல்றேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா மணிமேகலை ஆங்கரிங் பண்ணிட்டு இருக்கும்போது பிரியங்கா வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இன்டரப்ட் பண்ணிருக்காங்க. ஸோ ஆங்கரிங்னா அவங்க தான் அதிகமா பேசுவாங்க, நம்மளை வந்து கம்மியா தான் பேச, ஜட்ஜஸ் இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கம்மியா தான் பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அந்த ஷோல என்ன நடக்க போகுது அடுத்தது, இப்ப என்ன பண்ண போறாங்க விஷயத்த வந்து அவங்க தான் கிளியரா பண்ணுவோம். ஆனா அந்த விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா மணிமேகலையை பண்ண விடாம பிரியங்கா வந்து பாத்தீங்கன்னா இன்டரப்ட் பண்ணிருக்காங்க. ரீசன் என்ன அப்படின்னா, நான் தான் சீனியர், இங்க எல்லாமே நான் தான், நாம தான் அப்படின்னு. ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா மணிமேகலை அவங்களுக்கு பிடிக்கல. ஸோ என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனக்கு உண்டான வேலையை மத்தவங்க பறிக்கிறாங்க, அதாவது அது என் வேலை, அந்த வேலையை எனக்கு நல்லா செய்ய தெரியும், நான் செய்யறேன். ஆனா அதை விட்டுட்டு சீனியர் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட தூக்கி கொடுக்கும்போது எனக்கு கடுப்பாகுது. ஸோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்னு ஒண்ணு இல்லவே இல்லை. அவங்க வந்து பாத்தீங்கன்னா எப்படி வேணா பேசலான்ற மைண்ட் செட்ல போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா விஜய் டிவிலையா இல்ல அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியான்னு தெரியல, அங்க போய் வந்து பாத்தீங்கன்னா மணிமேகலை சொல்றாங்க. ஆனா அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல அவங்க வந்து சீனியரு, ஸோ நீங்க வந்து அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணி போங்க மணிமேகலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படின்றப்ப இந்த மேடம் வந்து அதான் மணிமேகலைக்கு என்ன வந்து ஒரு கடுப்பாகுது அப்படின்னா, ஸோ நாம இத்தனை வருஷமா நம்ம ஃபீல்ட்ல இருக்கிறோம், நமக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆங்கரிங் நல்லா தான் பண்றோம் அப்படிங்கிறப்ப, ஆனா அதெல்லாம் வந்து பார்க்காம அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஸோ மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லி சொல்றது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய தப்பு இல்ல. அது மட்டும் இல்லாம மணிமேகலை மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கு அந்த ப்ரொடக்ஷன் டீம்ல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் நாங்க வந்து ப்ரொடக்ஷனா இல்ல டைரக்ஷன் தெரியல, அந்த டீம்ல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து ஒரு சாரி கேட்கற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்றோம், நீங்க வந்து சாரி சொல்லிருங்க, ஒரு அப்பாலஜி பண்ணிருங்க மணிமேகலை அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. மணிமேகலை அதுக்கு நெவர், நான் வந்து அப்படின்ற ஒரு சீன்ல கூட நான் நடிக்க மாட்டேன், நான் சாரின்ற ஒரு வார்த்தை கூட நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உண்மையாலுமே அன்னைக்கு அந்த பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் மணிமேகலை வந்து பாத்தீங்கன்னா கேரவன்ல போய் உட்காந்து பயங்கரமா அழுதுருக்காங்கன்ற மாதிரி விஷயம் வந்து கேள்விப்பட்டோம். அது மட்டும் இல்லாம அந்த பிரச்சனை எங்க நடந்துச்சு அப்படின்னா, அந்த திவ்யா துரைசாமி வந்து பாத்தீங்கன்னா அந்த வாழைப்பூ நடிச்சிருப்பாங்களா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு எபிசோட்ல வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த எபிசோட் நான் நான் ஆக்சுவலா வந்து குக் வித் கோமாளி ஃபுல்லா பார்க்கல, ஸோ எனக்கு தெரியாது. ஆனா அந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நான் படிச்ச வரைக்கும் ஒரு ஆர்டிகல் மாதிரி அதெல்லாம் படிச்சது வரைக்குமே அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த திவ்யா துரைசாமி இருக்காங்களா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா பிரியங்காவை பத்தி பேசியிருக்காங்க. ஸோ அது வந்து பாசிட்டிவா பேசியிருக்காங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் நடந்ததுன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அவங்க மணிமேகலை கிளாரிஃபை பண்ண மாதிரி பிரியங்கா வந்து பாத்தீங்கன்னா சொன்னா மட்டும் நமக்கு வந்து என்ன நடந்துச்சுன்னு தெரியும். ஆனா இப்போதைக்கு நடந்த விஷயங்கள் இதுதான். ஸோ இதை வச்சு பார்க்கும்போது நமக்கு ஒரு வேலையை கொடுத்துட்டு அந்த வேலையை வந்து புடுங்கி, இப்ப நீங்க நிறைய இடத்துல ஃபேஸ் பண்ணிருப்பீங்க, ஆஃபீஸ்ல இருக்கட்டும், அப்புறம் எங்கேயா இருந்தாலும் சரி, ஒரு இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தோட லைஃப்ல ரிலேட்டபிளா இருக்கும். ஏன்னா உங்ககிட்ட ஒரு வேலையை கொடுத்துருப்பாங்க, அந்த வேலையை நீங்க செஞ்சுட்டு இருக்கும்போது இன்னொருத்தர் வந்து புடுங்கிட்டு போகும்போது அந்த விஷயம் வந்து ரொம்ப கடுப்பாகும். இல்லைன்னா அவங்க பெஸ்ட் இவங்க பெஸ்ட்னு சொல்லி நம்ம வந்து டாமினேட் பண்ணி சொல்லும் போதும் ரொம்ப கடுப்பாகும். இதுதான் நடந்துச்சு. இதுக்கு மேலேயும் என்ன கிளாரிஃபைன்னு கண்டிப்பா பிரியங்காவே ஒரு வீடியோ போட்டா மட்டும் தான் வந்து பாத்தீங்கன்னா தெரியும். இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்தவங்க நான் ஒண்ணு கேட்கிறேன், இது வரைக்கும் அதாவது நீங்க கிட்ட ஒரு வேலையை கொடுத்தாச்சு, அந்த வேலையை வந்து மத்தவங்க கிட்ட பிடிங்கி தரும்போது உங்களுக்கு எந்த மாதிரி எண்ணங்கள் தோணும், எப்படி கடுப்பாகுன்ற மறக்காம கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்க. அண்ட் மணிமேகலை செஞ்சது கரெக்ட்னு நினைக்கிறீங்களா இல்ல தப்புன்னு நினைக்கிறீங்களா? அவங்க வந்து பாத்தீங்கன்னா செல்ஃப் ரெஸ்பெக்ட் எனக்கு முக்கியம்னு சொல்லி எனக்கு வருமானம் இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு தன்மானம் தான் முக்கியம்னு போயிட்டாங்க. இது கரெக்ட்னு நினைக்கிறீங்களா? மறக்காம கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம வீடியோ லைக் ஒன்று பண்ணிட்டு அப்படியே இது வரைக்கும் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye.